வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். கடந்த இரண்டு மூன்று தினங்களாகவே தமிழகத்தில் இருக்கக்கூடிய முன்னணி ஊடகங்கள் முதல் சமூக ஊடகங்கள் வரை மிகப்பெரிய அளவுல பேசப்படக்கூடிய, விவாதிக்கப்படக்கூடிய ஒரு மிக முக்கியமான விடயமா மாறி இருக்குது தீவெட்டிப்பட்டியில் நடந்திருக்கக்கூடிய கலவரம் என்பது. அங்க இருக்கக்கூடிய பெரிய மாரியம்மன் கோவில்ல நடத்தப்படவிருந்த திருவிழாவை கலவரக்காரர்கள், சதிகாரர்கள் திட்டமிட்டு ஒரு அராஜக முறையை அங்க மேம்படுத்தியதன் வாயிலாக இன்று வரை எல்லாராலுமே விவாதிக்கப்படக்கூடிய ஒரு விடயமா இருக்கிறதா இந்த நிகழ்வு என்பது. இது குறித்து பல்வேறு ஊடகங்கள்ல பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள், பல்வேறு அமைப்பை சங்கத்தினை சார்ந்தவர்கள் தங்களுடைய கருத்தை வெவ்வேறு மாதிரியாக கொண்டு போய் திணிச்சிட்டு இருக்கிறாங்க. அதிலும் குறிப்பிட்டு சொல்லும் அப்படின்னாக்க, வன்னிய சமுதாய வெறுப்பாளர்கள், எதிர்ப்பாளர்கள் எல்லாமே மிகப்பெரிய அளவுல ஒரு குற்றச்சாட்டை வன்னிய சமுதாயத்தின் மீது இந்த நிகழ்வை மையப்படுத்தி வச்சிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் விட ஒரு படி மேல போயிட்டு எப்போதுமே அந்த வாடகை வாயர்கள் சிலர் இருப்பாங்க இல்லையா, அது போலதான் விசிகாவினுடைய பிரமுகராக கருதக்கூடிய அப்படின்னு அவரே சொல்லிக்கிறாரு, கருதக்கூடிய புலனாய்வு புலி சங்கத்தமிழன் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னாக்க, ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். அதுல என்ன பதிவு பண்ணிருக்கிறாங்கன்னா, அந்த ஹெட்டிங்க பாருங்க, தமிழோட ஹெட்டிங்க, தீவெட்டிப்பட்டி கலவரம் பின்னணியில் பாமக கேள்விக்குறி, கொந்தளித்த சங்கத்தமிழான், சேலத்தில் ஜாதி மோதலான்னு சொல்லிட்டு நம்ம வீரபாகு என்ன பண்ணிருக்காருன்னா ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். என்னதான் அவர் கொடுத்திருக்காருன்னு அந்த பேட்டியை போய் பார்த்தா அப்படியே அப்படியே முழுக்க முழுக்க ஒரு பொய்யான குற்றச்சாட்டை பாமகவின் மீதும் வன்னிய சமுதாயத்தின் மீதும் திரித்து திரித்து வச்சிருக்கிறார். சேலத்தில் நடந்திருக்கக்கூடிய இந்த ஜாதி மோதலுக்கு காரணமே ஐயா ராமதாஸ் அவர்கள் தான், அன்புமணி அவர்கள் தான். அவர்கள் தான் இந்த மக்களை தூண்டிவிட்டு ஏவி விட்டு பறைய சமுதாய மக்களுக்கு எதிராக அராஜகத்தை முடக்கி விட்டிருக்காரு சொல்லிட்டு ஆதாரமற்ற குற்றச்சாட்டை வீரபாகு முன் வச்சிருக்கிறார். எந்த அளவுக்கு ஒரு கேவலமான பேச்சை பேசக்கூடாதோ அந்த அளவிற்கு அரசியல் பிழைப்பிற்காக ஒரு சமுதாயத்தை வஞ்சித்து அந்த சேனல்ல பேசியிருக்கிறார். வீரபாகு அவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்துறாரா, சமூக ஊடகங்களை பயணிக்கிறாரானே தெரியல. ஏன்னா கண்ணாடி முன்னாடி நின்று பேச வேண்டிய பேச்செல்லாம் ஊடகத்துல கேமரா முன்னாடி பேசிட்டு இருக்கிறார். நேற்றுக்கு ஒரு வீடியோ வைரல் ஆயிடுச்சு, எத்தனை பேர் பார்த்திருப்பீங்கன்னு தெரியல. இப்ப அந்த வீடியோவை பாருங்க, தெரியுதா என்ன அப்படின்னா, இதுதான் அந்த தீவெட்டிப்பட்டியினுடைய என் எச் செவன் தேசிய நெடுஞ்சாலை. இந்த நெடுஞ்சாலையில பாத்தீங்கன்னா இங்க இருக்கிறாங்க இல்லைங்களா, இவங்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தில் பிறந்து அரசியல் கட்சியில், அதாவது ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சி என்று பலராலும் பேசப்படக்கூடிய விசிகாவினுடைய பிரமுகர்கள். இவங்க இங்க இந்த சமுதாயத்துல பிறந்ததுதான் பெரிய தப்பு நினைக்கிறோம். ஏன்னா இவங்களை தவறாக வழிநடத்துவது கூட தெரியாமல் எப்பேற்பட்ட செயலை செய்யறாங்க பாருங்க. ஒரு நாலு பேரு தெரியுதா, நீல கலர் டிஷர்ட்டை போட்டு வராங்க, கோடு போட்ட சட்டை, இந்த இடத்துல பைக் நிக்குதா, கையில வாட்டர் can இருக்குதா? இந்த பையன் அங்கேருந்து எடுத்துட்டு வரான். வந்து என்ன பண்றான் அப்படின்னாக்க, இந்த வண்டி ஒரு பேஷன் ப்ரோ பைக் நிக்குது, அந்த பைக்ல இருக்கக்கூடிய எண்ணெயை எடுக்கிறான். எண்ணெயை எடுத்து என்ன பண்றான் அப்படின்னாக்க, ஒரு பையன் மட்டும் கிடையாது, அங்க தெரியுதா, ஒரு பையன் கையில எடுத்துட்டு போறானா, இந்த இடத்துல ஒரு பையன் கையில எடுத்துட்டு போறானா, இவங்க எல்லாமே என்ன பண்றாங்க, இந்த வண்டியில பெட்ரோலை புடிச்சு அடிக்கிறாங்க. அந்த இடத்துலயே நீங்க ரிவைண்ட் பண்ணி காட்டுற பாருங்க, பெட்ரோலை புடிச்சு திரி இருக்குதா, திரி எடுத்து இந்த பாட்டில வச்சு அடிக்கிறான். இங்க அடிக்கிறான் பாருங்க, அடிச்சு அங்க இருக்கக்கூடிய கடைக்கெல்லாம் நெருப்பு வைக்கிறான். இத சங்கத்தமிழன் பார்த்தாரான்னு தெரியல. எப்படி திட்டமிட்டு இருக்கிறாங்கன்னா, இந்த கலவரம் இந்த இடத்துல நடக்கும் என்பதற்காக அங்க பெட்ரோல் குண்டோடு பெட்ரோல் கேனோட ஏற்கனவே ஒரு கூட்டம் ஆயத்தமா இருக்குது. அது மட்டும் இல்லாம வாகனம் முழுக்க பெட்ரோலை நிரப்பி வச்சு அந்த இடத்துல ஓரமா விட்டுருக்கிறாங்க. அது இல்லாம அங்க இருக்கக்கூடிய பயணிகள் மத்தியில இருக்கக்கூடிய அவங்களுடைய வாகனத்திலிருந்து பெட்ரோலை திருடி திரிய போட்டு அடிச்சு அங்க இருக்கக்கூடிய கடையை க்ளோஸ் பண்ணிருக்கிறாங்க. இந்த காணொலி என்பது இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் அப்படிங்கிறது காவல்துறைக்கு கிடைக்கவே காவல்துறை என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, யார் என்னன்னு சொல்லிட்டு அழைச்சு ஆராயக்குள்ளதான் தெரியுது. பேசுறாருல்ல, பாமக தான் காரணம். இவர் மட்டும் கிடையாது, பியூஷ் மனுஷ் அவர் அப்படிதான் பேசியிருக்கிறார். இவர்கள் பாமகவின் மீது என்ன குற்றச்சாட்டை வைத்தார்களோ அந்த குற்றச்சாட்டை குற்றம் என்று காவல்துறை நிரூபித்திருக்கின்றது. விசிகாவை சார்ந்தவர்கள் தான் இந்த பெட்ரோல் குண்டை அடிச்சிருக்கிறாங்க, பெட்ரோல் கேனை எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க, இந்த கலவரத்துக்கு காரணம் சொல்லிட்டு காவல்துறை என்ன பண்ணிருக்கிறாங்க, குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீது கைது நடவடிக்கை எடுத்து கைது செஞ்சிருக்கிறாங்க. இப்ப என்ன பண்ணுவாரு சங்க தமிழ சொல்லுங்க, இப்ப என்ன பண்ணுவீங்க? ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்துச்சுன்னா அதற்கெல்லாம் காரணம் இந்த வன்னியர் சமுதாயம் தான் என்று ஒரு பொய்யான கட்டுக்கதையை திரித்தும் திணித்து கொண்டிருக்கிறதா இந்த வாடகை வாயர்களுடைய வேலையாக இருக்கிறது. ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா போதும், உடனே யாரு அவங்க வன்னியர் பறையர் மோதலா, அப்ப வன்னியர் தான் செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் இந்த பேட்டிக்கும் இந்த இன்டர்வியூக்கு என்ன சம்பந்தம், சங்க தமிழனுக்கு இந்த இன்டர்வியூக்கு என்ன சம்பந்தம்? இந்த நெறியாளர் என்ன பண்ணிருக்கணும், அங்க இருக்கக்கூடிய எங்க தீவெட்டியில இருக்கக்கூடிய மக்களை கூப்பிட்டு வச்சு இன்டர்வியூ எடுத்திருக்கணும். அதுலயா அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி கிட்ட ஒரு நேர்காணல் பண்ணிருக்கணும். எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. இது போன்ற பியூஷ் மனுசு, சங்கத்தமிழன் போன்ற வன்னிய விரோதிகளை அமர வைத்து வன்னியர்களுக்கு எதிரான, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிரான ஒரு கருத்து திரிப்பை கொண்டு போய் மக்கள் மத்தியில சேர்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த கலவரத்துக்கும் அன்புமணி அவர்களுக்கு என்ன சம்பந்தம்? என்ன செஞ்சார் அவர்? அவர் வந்து அந்த தீவெட்டிப்பட்டி என்னைய ரோட்ல இருந்து நின்று கல் எடுத்து அடிக்கடான்னாரா? அவரு பெட்ரோல் குண்டை போடுங்கன்னாரா? ஏதாவது ஒண்ணு சொல்லியிருப்பாரா? எம்எல்ஏ என்ன சொல்லி அனுப்பியிருக்காரு தெரியுமா? போங்க, என்ன நடந்ததுன்றத பாருங்க, அந்த தரப்பு மக்களுக்கு என்னென்ன பாதிப்புன்றதை பாருங்க, ரெண்டு தரப்பு மக்களையும் சந்திங்க, உண்மையான கள நிலவரத்தை நீங்க கொண்டு போயிட்டு காவல்துறையினுடைய அதிகாரி கிட்ட சேர்க்கணும், அதுதான் உங்களுடைய கடமைன்னு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எம்எல்ஏக்களை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தீவெட்டிப்பட்டிக்கு அனுப்பி அங்க இருக்கக்கூடிய மக்களை சந்திச்சதோடு மட்டுமின்றி ரெண்டு தரப்பு மக்களினுடைய உண்மை நிலவரத்தை கண்டறிந்து காவல்துறைகிட்ட அந்த மக்கள் சொல்லியிருக்கக்கூடிய தகவலை கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க. இதுதான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செய்திருக்கிறது. எந்த ஒரு இடத்திலையும் தன்னை நம்பி வந்தவர்களை, தன்னை நாடி வந்தவர்களை, தன்னை பின்தொடர்ந்தவர்களை தவறான வழிகாட்டுதலின்படி அவர்களின் மீது வழக்கு வாங்க வைக்கக்கூடிய எண்ணம் ஒருபோதும் அவருக்கு கிடையாது. தன் கட்சியினுடைய தொண்டர்களாக ஒருபோதும் அவர் நினைத்தது கிடையாது. தன்னுடைய தம்பிகளாக, உடன் பிறந்தவர்களாக நினைத்ததோடுதான் பல மேடைகள்ல சொல்லியிருக்கிறாரு, என் தம்பிகளின் மீதோ என் தங்கைகளின் மீதோ ஒரு வழக்கு கூட பதியக்கூடாது, ஒரு வழக்கு கூட வாங்கக்கூடாது, நன்றாக படிக்க வேண்டும் என்று திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறார். தீவெட்டிப்பட்டியில் நடத்தப்பட்டது என்பது திட்டமிட்ட கலவரம். இது சமூக ஊடகத்துல பல பேர் பேசுறான். கோவில் என்பது பொது சொத்து இல்லையா, அதுல உரிமைகளை மாற்ற முடியாதா, எங்களை ஏற்க முடியாதான்னு கேட்கிறான். நான் என்ன சொல்றேன், கோவில்ல வந்து ஒண்ணு சாமி கும்பிட கூடாதுன்னு யாரும் சொல்லல. அப்படி சொன்னா அது தப்பு. சில வழிபாட்டு முறைகளை மாற்றி அமைக்க வேண்டும் என்று கூறுவதுதான் தவறு. சாமி கும்பிட வேண்டியவங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய வழிபாட்டு முறையை மாற்றி அமைக்க வேண்டும் என்கிற நோக்கம் ஏன்? ஏன் அதை சிதைக்க வேண்டும்? ஏன் அந்த கலாச்சாரத்தை உருகுலைக்க வேண்டும்? சொல்லுங்க பாப்போம். கோட்டை வட்டாட்சியர் தலைமையில நடந்திருக்கக்கூடிய பீஸ்ஃபுல் மீட்டிங்ல அதான் சொல்றாங்க. சாமி கும்பிடுறத பத்தி எங்களுக்கு எந்த தப்பும் கிடையாது, எங்களுக்கு சில கங்கணம் கட்டுறது, சக்தி அளிக்கிறதுன்னு சொல்லிட்டு சில வழிமுறைகள் இருக்குது, வழிபாட்டு முறைகள் இருக்குது, அதை நாங்க மாத்தி அமைக்க முடியாதுன்றாங்க. அதை மாத்தி அடிச்சா மாத்தி அமைச்சா என்ன தப்புன்னு கேக்குறீங்களா? உங்களுடைய பகுதியில ஒரு கோவில் இருக்குதுன்னு சொல்றாங்க, காளியம்மன் கோவில். அந்த கோவிலுக்குள் ஒரு நரிக்குறவர் சமுதாயத்தை சார்ந்தவரை நீங்கள் அழைத்து அவருக்கு பூஜை புனஸ்காரம் மாலை மரியாதை எல்லாம் அணிவித்து கொண்டு வந்து அந்த காளியம்மன் கோவில வழிபட வைப்பீங்களா? மாட்டீங்க. ஏன்? அந்த இடத்துல என்ன இடிக்குது? அதுதான் எங்க பிரச்சனை. எல்லா இடமும் பொதுதான், மருத்துவமனை பொதுதான். ஊசிய பின்னாடி குத்துறதுக்கு பதில் முன்னாடி வாயில குத்திக்கலாமா? அந்த முறையை மாற்றி அமைச்சலாமா? கல்வி வளாகங்கள் பொதுவானதுதான். கல்வி வளாகத்துல கல்வியை கற்றுக் கொடுப்பதுக்கு பதிலாக வேற ஏதாவது மாற்றி அமைச்சு கத்துக் கொடுக்கலாமா? அதே போலதான் பல்வேறு இடங்கள் இருக்கின்றது. எல்லாமே பொது இடம்தான், அது இல்லை என்று சொல்லவில்லை. அதற்கென்று சில வழிபாட்டு முறைகள் இருக்கிறது, அதற்கென்று சில வழிகாட்டுதல் முறைகள் இருக்குது. அதை மாற்றி அமைக்க முடியுமா? முடியாது. பள்ளிக்கூடத்துல பாடம் கத்து தான் கொடுப்பாங்க. அது எப்படி கத்துக் கொடுக்கணும், எப்படி கத்துக் கொடுக்க கூடாதுன்றது ஆசிரியர்களுக்கு தெரியும். அந்த இடத்துல ஏற்றத்தாழ்வு இல்லாம எல்லா மாணவர்களையும் நடத்தணும். இதுதான் இயல்பு. அதே போலதான் அந்த கோவில் என்ன சொல்லியிருக்கிறாங்க, தீவெட்டிப்பட்டியில வாங்க சாமி கும்பிடுங்க, சில பழக்க வழக்கங்கள் இருக்குது, அதை மாத்த முடியாதுன்றாங்களே, அதை மாத்தி தான் சாமி கும்பிட்டு ஏதாவது சாமி சொல்லுதா? ஏதாவது சாமி சொல்லுதாங்க? இதனை நாம வந்து எந்த ஒரு குறிப்பிட்ட சமுதாய பறையர் சமுதாயத்தை நாம் வந்து தவறாக சொல்லவில்லை. அவர்களுக்கும் உரிமை வேண்டும், அவர்களுக்குமான அந்த சுதந்திரம் வேண்டும். ஆனால் அதை அரசியலாக்க துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய சில நபர்களுடைய கையை எண்ணத்தை மட்டும்தான் நாம பேசுறோம். தீவெட்டி பட்டியல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பட்டியல் சமுதாய மக்களும் வந்து பிரச்சனைக்குரியவர்கள் அல்ல. அவங்கள சும்மாவும் சொல்லக்கூடாது, குறையும் சொல்லக்கூடாது. அது தவறு, அது பொய். குறிப்பிட்ட சில நபர்கள் மட்டும்தான் அந்த கலவரத்தை தூண்டி இருக்கிறார்கள். ரெண்டரை மணிக்கு கலவரத்தை நடத்த போறோம்னு ஏழு மணிக்கு எப்படி பேச முடியுது? ஏழு மணிக்கு பேசுறா தகவல் சொல்றாங்க அந்த மக்கள். ஏழு மணிக்கு தான் அப்படி பேசிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு நம்ம பிரச்சனை பண்ணியே ஆகணும்னு. ஏன் என்ன அப்படி?
இந்த மாதிரியான பிரச்சனைகள் மேல் பாதி போல இந்த கோவிலும் நடக்க வேண்டும் என்று திட்டமிட்டிருந்தார்கள். பேசுறாரு சங்கத்தமிழ என்ன சொல்றது தெரியுமா? ஆமா, நாங்க தான் அடிச்சோம், எங்களுக்கு பெருமை, மேல் பாதி இழுத்து பூட்டு போட்டாங்க, அது மாதிரி பூட்டு போட வைப்போங்கிறாரு. அப்ப உங்களுடைய உரிமை கடவுளை வழிபடுவதா அல்லது கடவுளினுடைய ஆலயத்தை இழுத்து மூடுவதா? இதுதான் எங்களுக்கு தேவை. இதுதான் எங்களுடைய கேள்வியா இருக்கு. கடவுளுடைய நாங்க கடவுளே கும்பிட மாட்டோம், நாங்க பௌத்த மதம், அந்த மதம், இந்த மதம் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்களுக்கு கடவுள் கும்பிட வேண்டிய அவசியம் என்ன? கடவுள் சிலைகள் அப்படி இப்படி அசிங்கமா இருக்குது, இதை கும்பிடுகிறார்களே என்று சொல்லக்கூடிய திருமாவர்களை பின்பற்றக்கூடியவர்கள் ஏன் கடவுளை கும்பிட வேண்டும்? வேண்டும். அவர்களுக்கு தேவை கலவரம் வேண்டும், அவர்களுக்கு தேவை சமூக ஒற்றுமையின்மை வேண்டும். அதற்காக பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது பல்வேறு அவதூறுகளை அள்ளி தெளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது முழுக்க முழுக்க மாற்றிக்கொள்ள வேண்டும். சும்மா அந்த ஊடகத்துல உட்கார்ந்துகிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்க கூடாது. ஆதாரம் இருந்தா காவல்துறையிட்ட புகார் கொடுங்க, நடவடிக்கை எடுக்கட்டும். இவர் என்னமோ வந்து அங்க உட்கார்ந்து பார்த்து நொட்ட மாதிரி பேசிட்டு உட்கார்ந்துருக்கிறார். தவறு. எந்த ஒரு சமுதாயத்தின் மீதும் எந்த ஒரு கட்சியின் மீதும் தார்மீக ரீதியான கருத்துக்களை முன்வைக்க வேண்டுமே தவிர்த்து ஆதாரமற்ற ஒரு அநாகரிகமான கருத்துக்களை முன்வைக்க கூடாது. தீவெட்டிப்பட்டில் நடந்திருக்கக்கூடிய கலவரம் என்பது பட்டியல் சமுதாயத்தவர்களுக்கான கலவரமோ அவர்கள் செய்திருக்கக்கூடிய கலவரமோ அல்ல. அவர்களையும் பயன்படுத்தி ஒரு சில நபர்களால் நடத்தப்பட்ட கலவரம். காவல்துறை முழுமையான விசாரணையை முடக்கிவிட்டிருக்கின்றது. குற்றவாளிகள் பலரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். உண்மையான குற்றவாளிகள் யார் என்பதை அடையாளம் தற்போதே நாம் கண்டுவிட்டோம். முழுமையான அடையாளம் நிச்சயம் காவல்துறையின் வாயிலாக வரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு ஒரே ஒரு விஷயம் தான், பல்வேறு காணொலிகளை நாம சொல்வது போல இனமே ஒன்று திரளு, ஒற்றுமையோடு இரு. வன்னிய சமுதாயத்தை எப்படியாவது நயவஞ்சகப்படுத்தி தூற்றி விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய கயவர்களை நாம் மிகப்பெரிய அளவிலே ஒற்றுமையோடு களமாட வேண்டும், எதிர்கொள்ள வேண்டும் என்பதை மனதில் ஆழ பதிவு செய்துங்கள் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.